Chainsaw Man movie Reze Arc வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. மாப்பா ஸ்டூடியோன்னு தான் சொல்லுவாங்க நான். எப்படி மற்ற ஸ்டூடியோலாம் வந்து பட்ஜெட்டே இல்லாத மாதிரியே வந்து அனிமேஷன் எடுக்கிறாங்களோ அதே போல் தான் வந்து மாப்பா ஸ்டூடியோவும் வந்து வேறு லெவல் அனிமேஷன் வந்து பண்ணியிருக்காங்கன்றது தாங்க உண்மை இந்த மூவியில். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா CHAINSAWMAN Reze Arc மூவியோட ஒரு சின்ன ரிவ்யூ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் உங்கள் அனிம் ஏஜே தமிழ். ரீசெண்டாக தாங்க டீமன் ஸ்லேயர் மூவி வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. காஞ்சிபுரத்தில் வராது தான் நினச்சேன். ஆனால் காஞ்சிபுரத்துலேயே வந்து பாபு சினிமாஸில் தமிழ்லேயும் போட்டிருந்தாங்க, ஜாப்பனீஸ்லேயும் கொடுத்துருந்தாங்க. அதுவே எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஓகே, டீமன் ஸ்லேயர் முடிஞ்சிச்சு, தமிழ் டப்லாம் வந்தது, வேறு லெவலில் போயிருந்தது. இப்போ CHAINSAWMAN வந்து இருந்ததுங்க. ஆனால் வந்து அது ஜாப்பனீஸில் மட்டும்தாங்க இருந்தது, தமிழில் வந்து இல்லைன்றது தாங்க ஒரு சின்ன ட்ராபேக்காக இருந்தது. நான் என்ன நினச்சேன், காஞ்சிபுரத்தில் வராது, சென்னையில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினச்சா காஞ்சிபுரத்துலேயே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஓப்பனில் இருந்ததுங்க. இருபது ஃபஸ்ட் நாள் மட்டும்தாங்க ஓப்பனிங்கில் இல்லை. இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. நான் பார்த்தது வந்து இன்றைக்கி தாங்க பார்த்தேன், சண்டே தாங்க பார்த்தேன். நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட என் கூட வந்து ஒரு முப்பது பேர் இல்லை இருபது பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க ஜாப்பனீஸ்லேயே. உண்மையிலேயே பார்த்தா சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ஜாப்பனீஸில் பார்க்குற மாதிரி இன்னும் நிறைய பீப்புளெலாம் வந்து காஞ்சிபுரத்துலேயும் பார்க்குறாங்கன்றது வந்து கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்ததுங்க எனக்கு தெரிஞ்சு. CHAINSAWMAN மூவி எப்படி இருந்தது கேட்டிங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து டென்ஜி மாக்கிமாவோட டேட்டிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரிஸ் வந்து இன்ட்ரொடக்ஷன் ஆகத்தான் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஸ்லோவாக போயிருந்தாலும் டென்ஜியோட ஃபன்னு அதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க எனக்கு தெரிஞ்சு. ஒரு சைடு மாக்கிமாவா, ஒரு சைடு ரிஸ்ஸா, அது ஒரு கான்செப்ட்லேயே தாங்க போயிருந்தது. இது பவர் வந்து கொஞ்ச நாள் வந்து மாக்கிமாவோட கண்ட்ரோலில் இருக்காங்க. இதில் டென்ஜிக்கு வந்து புதுசாக ஒரு டீம்மேட் போடுறாங்க. அவரோட பேர் வந்து பீமு. அவர் தான் வந்து ஷார்க் டெவில் அவர். அதுவும் இல்லாமல் ஏஞ்சல்னு சொல்லிட்டு இன்னொரு டெவில் கேரக்டரும் வந்து இதில் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஒரு சைடு மாக்கிமா, டென்ஜி, ரிஸ் இன்னும் பேரும் வந்து அவங்களோட ஸ்டோரியை வந்து எடுத்துகிட்டு போனாலும் செகண்ட் ஹாஃபுக்கு முன்னாடி ஃபைட்டு ஸ்டார்ட் ஆகும்போது தாங்க வேறு லெவல் பண்ணியிருக்காங்க அனிமேஷனே எனக்கு தெரிஞ்சு. ஆக்சுவலாக பின்னாடி சீட்டில் இப்படி உட்காந்துன்னு பார்த்துட்டு இருந்தாலும் முன்னாடி நின்று ஹைப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அனிமேஷன் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகிடுதுன்னா ரிஸ்ன்றவ தான் இதில் பாம் டெவிலுங்க. ஆமாங்க, இதில் யாரோட டீம் ஒர்க் நல்லா இருந்தது கேட்டிங்கன்னா பீமு டென்ஜி தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபன்னாகவும் இருந்தது. பீம் வந்து லார்டு டென்ஜி, லார்டு CHAINSAWMAN அப்படிலாம் சொல்கிறதும் நல்லா இருந்தது. டென்ஜி வந்து அவனை யூஸ் பண்ணி சண்டை போடுறதும் வந்து வேறு லெவல் அனிமேஷன் பண்ணாங்க எனக்கு தெரிஞ்சு. இன்னொரு சைடு வந்து பாம் டெவில் சொல்லவே வேணாங்க, சும்மா அப்படியே ஃபயர் ஒர்க்ஸ் தீபாவளி கொண்டாடுறதோட ரொம்ப பிக்கஸ்ட்டு அனிமேஷன் மாதிரி இருந்ததுங்க வேறு லெவலில். இப்போ நீங்கள் வெளியே போய் வந்து தீபாவளி அப்போ வந்து வெளில போய் வானத்தை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து வெடியெலாம் வெடிக்கிறது தெரியுமோ அந்த அளவுக்கு அந்த ஸ்க்ரீனில் வெடிக்குதுங்க.
அந்த அளவுக்கு பாம் டெவிலோட அனிமேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு. சைன்ஸாதான் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க பண்ணியிருந்தது. அதுவும் இல்லாமல் இதில் வந்து டைஃபன் சொல்லிட்டு ஒரு டெவில், அந்த டெவிலும் வந்து கூட சேர்ந்து பாம் டெவில் கூட CHAINSAWMAN கூட வந்து சண்டை போடுவாங்க இதில். இவங்க எல்லாருமே ஆஃப்டராக வரது எதுன்னா வந்து சைன்சாவோட ஹார்ட் தாங்க. அதை வந்து டெஞ்சி வந்து ஒரு ஃபன்னியாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பான். என்னென்னா வந்து எல்லோரும் என்ன சைன்சாவோட ஆட்டுக்கு வரீங்க, என்னோடய ஆட்டுக்கு யாரும் வரமாட்டீங்களா? அந்த சீன் தாங்க வேறு லெவலில் இருந்தது எனக்கு தெரிஞ்சு. ஃபுல் ஃபைட் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா வந்து ரெண்டு பேருமே வந்து தண்ணியில் விழுந்துடுறாங்க. அதனால் வந்து ரெண்டு பேராக வந்து நார்மல் டெவிலாக மாறி டெவில் ஃபார்ம்லேருந்து ஹியூமன் ஃபார்முக்கு மாறிடுறாங்க. இந்த டைமும் வந்து பீம் தான் வந்து அவங்கள காப்பாற்றுறாங்க. எனக்கு தெரிஞ்சு புதுசாக வந்த கேரக்டரில் வந்து இந்த பீம் கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்கு. ஆக்சுவலாக ரிஸ் என்னென்னா வந்து அது எல்லாமே வந்து நான் பொய்யா தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவள் சொல்லுவாள். ஆனால் கடைசியில் வந்து அவள் உண்மையாகவே லவ் பண்ணுவான்றது தாங்க உண்மை. சரி இதெல்லாம் போட்டோம், இது போயிட்ட பிறகு மறுபடியும் அவன் வந்து அந்த இடத்துக்கே வருவா. டெஞ்சி என்னன்னா கஃபேல வெயிட் பண்ணுவான். நம்ம ரிஸ் அங்கே போகிறதுக்குள்ளே நான் மாக்கிமாவோட என்ட்ரி வருதுங்க. இவ்வளோ நேரம் பாம் டெவில் கூட சண்டை போட்டவன் வந்து டூ செகண்ட்ஸ் இல்லை டூ மினிட்ஸில் முடிச்சிட்டாங்க அந்த பாம் டெவிலை ஈஸியாக. ஏஞ்சல்னு சொல்லிட்டு ஒரு புது கேரக்டர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவளும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தாங்க இருக்கா. அவள் தாங்க ஏதோ ஒரு பவர் யூஸ் பண்ணி சூப்பராக சாவடிப்பாங்க. அதில் நல்லா எனக்கு தெரிஞ்சு இந்த டெஞ்சி ரிஸ் ரெண்டோட இது லவ் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க எனக்கு தெரிஞ்சு. டெஞ்சி வந்து மாக்கிமா பின்னாடியே சுற்றின்னு இருக்கிறதுக்கு நீ வந்து ரிஸ்ஸு கூடயே போயிட்டுருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. வேஸ்ட் பண்ணிட்டான் தாங்க சொல்லுவேன் நான் எனக்கு தெரிஞ்சா. உண்மையாகவே ஃபைட்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்க முடியும்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மூவி எனக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்கு. அதாங்க எனக்கு தெரிஞ்சு CHAINSAW Man Reze Arc worth to watch தாங்க நான் சொல்லுவேன் நான். அதுவும் இல்லாமல் இது போல் உங்களுக்கு அனிம் கண்டென்ட், அனிம் இன்ஃபர்மேஷன் இதை பற்றி நீங்கள் எதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வீக்லி வந்து ஒன்ஸ் வந்து வீடியோ போடுவாங்க இந்த மாதிரி ஹரிசாண்டல் வீடியோ. நீங்கள் ஏதாச்சும் என்கிட்ட பேசணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் வந்து அதை பற்றி பேசுவாங்க நான் கண்டிப்பாக.